ஏ சின்ன பொண்ணு, ரிச்சு எதுக்கு அழுதுகிட்டே இருக்கா?
நானும் கொஞ்ச நேரம் கொண்டே கேட்டுக்கிட்டே தாங்க இருக்கேன். அவ சொல்லவே மாட்டேங்கா, இருந்து அழுதுகிட்டே இருக்கா.
ரிச்சு, எதுக்குமா அழுதுகிட்டு இருக்க? அப்பா கிட்ட சொல்லு.
அப்பா, நான் நேத்தைக்கு ஒரு புது ஃப்ரெண்டை மீட் பண்ணனேன்ப்பா. ஆனா நான் அவனோட பேரையும் கேட்கல, அவங்க எங்க இருக்காங்கன்னு கேட்கலப்பா. நான் இன்னைக்கு நேத்து மீட் பண்ண அதே இடத்துல அவனை போய் பார்த்தேன்ப்பா. ஆனா அவன் அங்க வரவே இல்லப்பா. எனக்கு இருந்த ஒரு ஃப்ரெண்டும் மாறி போயிட்டாங்க. புது ஃப்ரெண்டு கிடைச்சேன்னு சந்தோஷத்துல இருந்தேன். ஆனா அதுவும் இல்லைன்னு ஆயிடுச்சேப்பா. அதான்ப்பா எனக்கு கவலையா இருக்குப்பா.
என்னது, புது ஃப்ரெண்டா? யார் அது? நீ அவங்கள எங்க மீட் பண்ண?
இங்க பக்கத்துல இருக்கிற பஸ் ஸ்டாப்ல தான்ப்பா மீட் பண்ணனே.
பஸ் ஸ்டாப்ல மீட் பண்ணுனியா?
அவனோட அப்பாவுக்கு நம்ம ஊர்ல தான் வேலை கிடைச்சிருக்குதாம்மா. அதனால அவங்க நம்ம ஊருக்கு புதுசா குடித்தனம் வந்திருக்காங்களாம்.
நீ கவலைப்படாத ரிச்சு, நீ முத அழுகதை நிறுத்து. புதுசா குடித்தனம் வந்திருக்கவங்க தானே? நான் நாளைக்கு நம்ம ஊர்ல புதுசா குடித்தனம் வந்திருக்கவங்க யாருன்னு விசாரிச்சு பார்க்கறேன். பார்த்து உன்னோட ஃப்ரெண்டை உன்கிட்ட கூட்டிட்டு வரேன், சரியா?
கண்டிப்பா கூட்டிட்டு வந்துடுவீங்களாப்பா?
கண்டிப்பா கூட்டிட்டு வரேன்டா சொல்லும்.
ரொம்ப தேங்க்ஸ்பா.
இப்போ சந்தோஷம் தானே? வா, வந்து சாப்பிடு.
சரிம்மா, நான் சாப்பிட வரேன்.